பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள், விசனப்படுத்தாதிருங்கள். பரிசுத்த ஆவியானவர் எப்படி நாம் துக்கப்படுத்துகிறோம், எப்படி அவரை விசனப்படுத்துகிறோம் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஏசாயா 63:8, 9, 10. அவர்கள் என் ஜனங்கள் என்றும் அவர்கள் வஞ்சனை செய்யாதிருக்கும் பிள்ளைகள் என்றும் சொல்லி அவர்களுக்கு இரட்சகரானார். அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். அவருடைய சமூகத்தின் தூதனானவர் அவர்களை ரட்சித்தார். அவர் தமது அன்பின் மித்தம் தமது பரிதாபத்தின் மித்தம் அவர்களை மீட்டு பூர்வ நாட்கள் எல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். அவர்களோ கலகம் பண்ணி அவருடைய பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள். அதனால் அவர் அவர்களுக்கு சத்துருவாய் மாறி அவரே அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார். இன்று அநேக கிறிஸ்தவர்கள், தேவ பிள்ளைகள் பிசாசு குறித்து அதிகமா பேசுறாங்க. ஆனா பரிசுத்த ஆவியை குறித்து தெரிந்து கொள்வது மிகுந்த குறைவு. பரிசுத்த ஆவியை நாம் துக்கப்படுத்தி விட்டால், விசனப்படுத்தி விட்டால் நம்முடைய வாழ்க்கையில நம்மோடு யுத்தம் செய்வது கர்த்தர் தான். ஏசாயா 63:10 சொல்கிறது, அவர்களோ கலகம் பண்ணி அவருடைய பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள். அதனால் அவர்களுக்கு சத்துருவாய் மாறி அவரே அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார். கர்த்தரே அவர்களோடு யுத்தம் பண்ண ஆரம்பித்து விட்டார். ஒரு மனிதன் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பாவம் செய்யும் பொழுது அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய குடும்பம், ஊழியங்கள் எல்லாமே தோல்விக்குள்ளாக போய்விடும். கோபப்படுவது, எரிச்சல் அடைவது, முறுமுறுப்பது, வாக்குவாதம் செய்வது, இதெல்லாமே பரிசுத்த ஆவிக்கு விரோதமான செயல்கள். எபேசியர் 4:30 வசனம். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். சகல விதமான கசப்பும் கோபமும் முறுக்கமும் குக்குரலும் தூஷணமும் மற்ற எல்லா துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. அங்கே கசப்பு, கோபம், முறுக்கமும் குக்குரலும் தூஷணமும் மற்ற எல்லா துர்க்கங்களும் துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. மற்ற எல்லா துர்க்குணங்களும், இந்த கசப்பு, கோபம், முறுக்கமும் குக்குரலும் தூஷணமும் இது எல்லாமே பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்துவது. சத்தம் போட்டு சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனை ஆக்குவது.
மனைவி கணவனுக்கு கீழ்ப்படியாம, கணவன் மனைவிக்கு மீது அன்பு செலுத்தாம, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாம, பெற்றோர் பிள்ளைகளை அன்பு செலுத்தாம, இதனால வருகிற கசப்பின் மித்தமாக, கோபத்தின் மித்தமாக பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவரை நீங்க துக்கப்படுத்தாமல் காத்துக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில இன்று ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க. உங்களுக்கு பிசாசு உங்களுக்கு முன்பாக சத்துருவா இருந்தா அது இயேசு கிறிஸ்து நாமத்தினால நீங்கள் துரத்தலாம். கர்த்தரே உங்களுக்கு சத்துருவாக மாறிவிட்டால் நீங்கள் யாரை கொண்டு துரத்த முடியும்? ஏசாயா 63:10 சொல்கிறது, அவர்களோ கலகம் பண்ணி பரிசுத்த ஆவியானவரை விசனப்படுத்தினார்கள், அவரே அவர்களுக்கு சத்துருவா மாறி அவர்களோடு யுத்தம் பண்ணினார். பாருங்க, ஒரு மனிதன் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக கலகம் பண்ணி விசனப்படுத்தும் போது, துக்கப்படுத்தும் போது, வேதனைப்படுத்தும் போது கர்த்தர் அந்த மனிதனோடு யுத்தம் செய்கிறார். அவர்கள் என்னதான் செபித்தாலும் என்னதான் உபாசம் எடுத்தாலும் அதற்கு பதில் வராது. ஏன்னா யுத்தம் யார் பண்ணுகிறார்? கர்த்தரே பண்ணுகிறார். இது சத்தியத்தை தெரியாம நிறைய நபர்கள் கசப்பு வைராக்கியத்தை கொண்டு உபாசம் எடுக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. உள்ள இருக்குது கசப்பு. உள்ள மற்றவர்கள் மீது கசந்து கொண்டு, மனைவி மீது கசந்து கொண்டு, கணவன் மீது கசந்து கொண்டு, பிள்ளைகள் மீது கசந்து கொண்டு, விசுவாசிகள் மீது கசந்து கொண்டு ஒரு போதகர் அப்படி இருப்பாரானால் நிச்சயமாக கர்த்தர் அவர்களோடு யுத்தம் செய்வார். ஒரு போதகருக்கு முக்கியமான குணங்கள், ஆவியின் கனிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அன்பில நிரப்பப்பட்டு இருக்கணும். சாப வார்த்தைகள் ஒரு ஊழிக்காரர்கள் வாயிலிருந்து வரவே கூடாது. விசுவாசிகளை கடிந்து கொள்ளக்கூடாது. விசுவாசிகளை தேவனுடைய அன்பினாலே சிட்சிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனையின்படி சபையை நடத்த வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடி ஊழியத்தை செய்ய வேண்டும். அப்பொழுது அந்த சபையாகட்டும் குடும்பமாகட்டும் ஆசீர்வாதமாக இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில இதை நான் புரிந்து கொள்ளாம பல காரியத்துல நான் தவறு செய்திருக்கிறேன். இதை எனக்கு ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவரே நான் துக்கப்படுத்தின காரியங்களை வெளிப்படுத்தி கொடுத்தார். அதனால என் அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு இருக்கிற அநேக வாலிபர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், மற்ற ஊழியர்களாகட்டும், விசுவாசிகளாகட்டும், போதகர்களாகட்டும், பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தி உள்ள கசப்பையும் வைராக்கியம் வைத்துக் கொண்டு ஊழியம் செய்கிறார்கள். உள்ளத்துல கசப்பும் வைராக்கியம் முறுக்கமும் கூக்குரலும் கோபம் வைத்துக்கொண்டு குடும்பத்தை நடத்துகிறார்கள், ஊழியத்தை செய்கிறார்கள். இது ஒருபோதும் ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. கர்த்தரே அவர்களோடு யுத்தம் செய்வார்.
இதை நீங்கள் அறிந்து இந்த ஏசாயா 63:7, 8, 9, 10 படிங்க. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30, 31 படிங்க. இதுல அழகாக இருக்கிறது. இதை அறிந்து உங்க வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாம அவருக்கு இடம் கொடுங்க. உங்க வாழ்க்கை மிகுந்த சந்தோஷமா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். God bless you. கர்த்தர் உங்களோடு இந்த நாளிலே பேசியிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். God bless you.